திருச்சிற்றம்பலம். நீ நாளும் நன்னெஞ்சே நினை கண்டாய் யாரறிவார் சாணாலும் வாழ்நாளும் சாய்காட்டெம் பெருமார்க்கே. பூணாலும் தலை சுமப்ப புகழ்நாமம் செவி கேட்ப நாணாலும் நவின்றேத்த பெறலாமே நல்வினையே. ஒரு தெரியா காலத்தே உள்புகுந்தென் உளமன்னி கருத்திருத்தி ஊன்புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருத்தியினால் நாயடியேன் அணிகொள் தில்லை கண்டேனே. நின்று நினைந்திருந்து கிடந்தெழுந்து தொழும் தொழும்பனேன் ஒன்றி ஒரு கால் நினையாதிருந்தாலும் இருக்க ஒட்டாய் கன்று பிரி கற்றா போல் கதறுவித்து வரவு நில்லாய் நன்றிதுவோ திருத்தில்லை நடம் பயிலும் நம்பானே. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆலிக்கும் மந்தனர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. ஐந்து பேரறிவும் கண்களே கொல்ல அலப்பரும் கரணங்கள் நான்கும் சிந்தையே ஆக குணமொரு மூன்றும் திருந்து சாத்துவிகமே ஆக இந்து வாழ் சடையான் ஆடும் ஆனந்த எல்லையில் தனி பெரும் கூத்தின் வந்த பேரின்ப வெள்ளத்துள் திளைத்து மாறிலா மகிழ்ச்சியின் மலர்ந்தார். திருச்சிற்றம்பலம்.